சிவகாமி திடுக்கிட்டு திரும்பி பார்த்தா. நடுக்காட்டுல யாரு கூட பேசிட்டு இருக்கேன்னு பார்த்த. கேவலம் ஒரு சிற்பியோட மகளை அவன் மணந்து கொள்ள சம்மதிப்பானா? அதை பத்தி உன்னோட அபிப்பிராயத்தை கேட்கலான்னு பார்த்தா உன்னை காணோம். மாமல்லருடைய ஓலையில ஒரு பகுதியை சிவகாமி நினைச்சு நினைச்சு ஆனந்தித்து கொண்டே வீடு நோக்கி நடந்தா. அப்படி அவளை மெய்மறக்க செஞ்சது ஓலையோட கடைசி பகுதி தான். சக்கரவர்த்தியோட குமாரனா இல்லாம ஆயனர்கிட்ட சிற்பக்கலை கற்கிற சீடனா இருக்க விரும்புவதா மாமல்லர் தெரிவித்திருந்தார் இல்லையா? ஆஹா, இந்த விஸ்தாரமான பரத கண்டத்துல மூணுல ஒரு பாகத்தை தனி அரசு புரியிற சக்கரவர்த்தியுடைய குமாரர் தமக்குரிய அந்த மகத்தான சாம்ராஜ்யத்தையே வேண்டான்னு வெறுத்து தள்ள சித்தமா இருக்காரு. எதுக்காக? அரண்மனை மானியம் பெற்று ஜீவனம் செய்யற ஆயன சிற்பியுடைய மகளுக்காக. அந்த பெண்கிட்ட தாம் கொண்ட காதல் நிறைவேறதுக்கு இந்த சாம்ராஜ்யம் தடையா இருக்குது அப்படிங்கிறதுக்காக. இந்த மாதிரி அதிசயத்தை கதையிலோ காவியத்திலோ கேட்டதுண்டா? ரதி, உன் தோழி சிவகாமியை போல பாக்கியசாலியான பெண் இந்த ஈரேழு பதினாலு லோகத்திலும் இல்லையடி அப்படின்னு சொல்லி சிவகாமி தன்னை தொடர்ந்து வந்த மானுடைய முகத்தை ரெண்டு கரங்களாலும் பிடிச்சு நிமிர்த்தினான். ரதியோ தன்னுடைய அழகிய கண்களை அகல விரிச்சு அவளை ஆவலோடு நோக்குச்சு. இத பாரு ரதி, நீயும் அதிர்ஷ்டசாலிதான். எட்டு மாசத்துக்கு முன்னாடி உன்கிட்ட மாமல்லரை பத்தி நான் குறைவா கூறியதை மறந்துடு. இன்னைக்கு இவர் கமலி வீட்டுக்கு நான் போகக்கூடாதுன்னு சொல்லுறாரு. நாளைக்கு ரதியை உன் கூட அரண்மனைக்கு அழைச்சிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லுவாரு. இப்படிப்பட்ட பெரிய மனுஷங்களோட உறவு நமக்கு ஒத்து வராதடி அம்மா அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? அதே பல்லவகுமாரர் தான் இன்னைக்கு ராஜ்ய எண்ணத்துக்கு சிவகாமி எனக்கு நீயே போதுன்னு சொல்லுறாரு. அவர் சொல்றதும் நியாயம்தானே ரதி? எனக்கு அவரும் அவருக்கு நானும் இருந்தா போதாதா? ராஜ்யம் என்னத்துக்கு? சண்டை கொலை சாவு எல்லாம் என்னத்துக்கு? இப்படி சொல்லி ரதியோட ரெண்டு தூக்கிய காதுகளுக்கு நடுவுல சிவகாமி முத்தமிட்டுட்டு மறுபடியும் சொன்னான். ரதி, ஊம்பாடு யோகந்தா. மாமல்லரும் நானும் மனித சஞ்சாரமே இல்லாத நடுக்காட்டுல பர்ணசாலை கட்டிட்டு ஆனந்த வாழ்க்கையை நடத்த போறோம். அப்ப இந்த சுகபிரம ரிஷியை அடிச்சு துரத்திட்டு உன்னை மட்டும்தான் எங்க கூடவே வச்சுக்க போற. உனக்கு வேலை நிரம்ப இருக்கும் ரதி. எனக்கும் மாமல்லருக்கும் இடையில நீ அடிக்கடி தூது போக வேண்டியதா இருக்கும் அப்படின்னு சொன்னான். ரதி கண்கள்னாலேயே ஒரு புன்னகை புரிஞ்சுட்டு, போது இந்த அசட்டுத்தனம் அப்படிங்கிறது மாதிரி தலையாட்டிட்டு சிவகாமியோட கைகள்ல இருந்து திமிரிட்டு புல் மேயறதுக்காக போச்சு. அம்மா சிவகாமி அப்படிங்கிற குரலை கேட்டதும் சிவகாமி திடுக்கிட்டு திரும்பி பார்த்தா. அவ பார்த்த இடத்துல செடி கொடிகளை விளக்கிட்டு ஆயனர் நிற்கிறத பார்த்தா. தான் ரதியோடு பேசிட்டு இருந்தது அவரோட காதுல விழுந்துருச்சோ அப்படிங்கிற எண்ணத்தினால அவளோட முகத்துல நாணமும் அச்சமும் கலந்து தோன்றுச்சு.
ஆனா மலர்ந்த முகத்தோடு ஆயனர் சொன்ன வார்த்தைகள் அவளுடைய பயத்தை போக்குச்சு. குழந்தையே, எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. நடுக்காட்டுல யாரு கூட பேசிட்டு இருக்கேன்னு பார்த்தேன். ரதி கூட தான் பேசிட்டு இருக்கியா? பாவம், நீ என்ன செய்வ? உன் கூட பேசுறதுக்கு கூட இந்த இடத்துல யாரும் இல்லை. பொழுது போகிறதே உனக்கு கஷ்டமா தான் இருக்கும். காஞ்சியிலையாச்சும் உன்னுடைய தோழி கமலி இருக்கா. இப்படி பேசிட்டே நெருங்கி வந்த ஆயனரை சிவகாமி கட்டி தழுவிட்டு, அப்பா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? கமலி கமலி அப்படின்னு மென்னு விழுங்குனான். ஆயனர் பதறி போய், ஐயோ, கமலிக்கு என்ன ஆச்சுமா? ஏதாச்சும் உடம்புக்கு வந்திருக்குதா அப்படின்னு கேட்டாரு. ஆமா அப்பா, கமலிக்கு உடம்புல தான் வந்திருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமி இடி இடின்னு சிரிச்சா. அதை பார்த்த ஆயனர் விபரீதமா ஒன்றும் இருக்காது அப்படின்னு தீர்மானிச்சுட்டு, பின்ன என்ன சிவகாமி, ஒருவேளை இங்க வரதா சொல்லி அனுப்பியிருக்காளா அப்படின்னு கேட்டாரு. இல்ல அப்பா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமி ஆயனருடைய காதுக்கு பக்கத்துல போய், கமலியோட வயித்துல சின்ன கண்ணை வந்திருக்கிறானா அப்படின்னு சொன்னான். ஆயனர் கொஞ்சம் நிதானிச்சு விஷயம் என்னதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. முன்ன விட அருமையோடு சிவகாமியை அணைச்சு தழுவிட்டு, சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம், சிவகாமியோட கல்யாணத்தப்பவே நான் ஆசீர்வாதம் பண்ணுனேன்னு சொன்னாரு. அப்பா, உங்க செல்வகுமாரிக்கு எப்ப கல்யாணம் ஆச்சு அப்படின்னு கேட்டா சிவகாமி. தாம் வாய் தவறி சிவகாமின்னு சொல்லிட்டது ஆயனருக்கு சட்டுன்னு புலப்பட்டுச்சு. அவர் ஒரு அசட்டு புன்னகை செஞ்சுட்டு, என்னம்மா சொன்ன, சிவகாமியுடைய கல்யாணத்தப்ப நான் சொன்னேன்? அதனால என்ன, உனக்கு ஒரு நாள் கல்யாணம் நடக்கத்தானே போகுது. நான் சொல்ல வந்தது என்னன்னா, கமலியோட கல்யாணத்தப்ப நான் அவளுக்கு ஆசீர்வாதம் செஞ்சேன். சீக்கிரத்துல உனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கணும், அவன் என்கிட்ட சிற்பக்கலை கற்றுக்கொள்ள வரணும்னு அப்படின்னு சொன்னாரு. இப்படி சொன்ன ஆயனர் பேச்சு நிறுத்திட்டு மௌனத்துல ஆழ்ந்தாரு. அவரோட உள்ளமானது சிவகாமியுடைய திருமணத்தை பத்தி சிந்திக்க தொடங்குச்சு. பரஞ்சோதிக்கு அவளை மணம் செய்விக்கலா அப்படின்னு அவர் முன்னாடி நினைச்சது நினைவுக்கு வந்துச்சு. அவனும் இப்ப பெரிய போர் வீரனாகவும் கோட்டை தளபதியாகவும் ஆகியிருக்கா. கேவலம் ஒரு சிற்பியோட மகளை அவன் மணந்து கொள்ள சம்மதிப்பானா அப்படின்னு ஆயனர் யோசிச்சாரு. அப்பா, என்ன யோசிக்கிறீங்க அப்படின்னு சிவகாமி கேட்டதும், ஒன்னும் இல்லம்மா, பரஞ்சோதி கூட நான் பேசிட்டு இருந்தப்ப நீ திடீர்னு எங்க போயிட்ட? அவன்கிட்ட சக்கரவர்த்தி ஒரு முக்கியமான சமாச்சாரத்தை சொல்லி அனுப்பியிருக்காரு. அதை பத்தி உன்னோட அபிப்பிராயத்தை கேட்கலான்னு பார்த்தா உன்னை காணோம். சரி வா, வீட்டுக்கு போய் சாவகாசமா பேசலாம். நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடாம எங்க தொலைஞ்சு போயிட்டோன்னு உன்னோட அத்தை ஆச்சரியப்பட்டுட்டு இருப்பா அப்படின்னு சொன்னாரு. ரெண்டு பேரும் ஒத்தையடி பாதையில மௌனமா நடந்தாங்க. ஆயனருடைய உள்ளம் சிவகாமியுடைய வருங்காலத்தை பத்தின சிந்தனையில ஆழ்ந்திருந்துச்சு. சிவகாமியின் உள்ளமோ தேன் மலர மொய்க்கிற வண்டை போல மகிழ மர பொந்துல இருந்த மாமலருடைய ஓலைய சுத்தி சுத்தி வட்டமிட்டு கொண்டிருந்துச்சு.